இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள், ஒவ்வொரு விதமான தனித்திறமை இருக்கும். அதுல சில மற்றவங்களுடையது பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமானதா இருக்கும், அதிசயத்தக்க வகையிலையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப வினோதமாகவும் இருக்கும். அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். அவ்வளோ வினோதமான மனுஷங்கள் இந்த உலகத்துல வாழ்றாங்களா அப்படின்னு கேட்டா எஸ், உண்மைதான். அந்த மாதிரி வினோதமா வாழக்கூடிய விசித்திரமான மனிதர்களை பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. நீளமான முடி கொண்ட மனிதர். வியட்நாமிய மூலிகை மருத்துவரான ட்ரான் வான் ஹே அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உலகின் மிக நீளமான கூந்தலை கொண்டவரா அறியப்படுறாரு. ஆனா அவருடைய தலைமுடி ஒருபோதும் அதிகாரப்பூர்வமாக அளவிடப்படல அல்லது கின்னஸ் புத்தகத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படிங்கிறது தான் இதுல ரொம்பவே சோகமான விஷயம். ஆனா ரொம்பவே ஃபேமஸான நபரா இவரு. இவர் ஐம்பது ஆண்டுகளாக தன்னுடைய தலைமுடியை வெட்டியதே இல்லையா. இது வரைக்கும் ஓரிரு முறை மட்டுமே பாத்தீங்கன்னா தலைமுடியை நீரில் அலசி இருக்காராம். தலைக்கே குளிக்க மாட்டாராம் இவரு. அடுத்து ரொம்பவே மிகப்பெரிய வாய் படைத்த மனிதன். அங்காலோவில் இருக்கக்கூடிய எளிய மனிதர் தான் பிரான்சிஸ்கோ டொமிங்கோ ஜோவாஹிம். ஆனா இவர் ஒரு அசாதாரண திறமையை கொண்டவர். ஒட்டுமொத்த உலகிலேயே மிகப்பெரிய வாய்க்கான உலக சாதனை படைச்சவராம். இவருடைய வாயின் அளவு பதினேழு சென்டிமீட்டர். இவருடைய வாயில ஒரு முழு சோடா கேனையே வைக்க முடியும் அப்படின்னா நீங்க பாருங்களேன். அடுத்து டாட்டூ பெண்மணி. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சிந்தியா மார்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐம்பத்தி மூணு வயது பெண்மணி தன்னுடைய வீட்டுல இறந்து கிடந்திருக்காங்க. இந்த பெண்மணியின் உடல்ல தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பச்சை குத்தப்பட்டிருந்திருக்கு. இது இறந்த பின்பும் இவருடைய வரலாற்றுல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, யாருக்கு தெரியும் அந்த டாட்டூவால் இப்படி ஆனதா, இல்ல அந்த பெண்மணியை யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களா, இல்ல இயற்கை மரணமா அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் சந்தேகம்தான். அடுத்தது அதிகாரப்பூர்வமாக இறந்த நபர் லால் பிஹாரா அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய விவசாயி மற்றும் சமூக ஆர்வலர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு வரை அதிகாரப்பூர்வமாக இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா அந்த மனுஷன் தான் உயிருடன் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக பாத்தீங்கன்னா பல ஆண்டுகள் இந்திய அரசாங்கத்து கூட போராடிட்டு இருக்காரு. என்ன கொடுமை பாத்தீங்களா? அடுத்தது ஐஸ்மேன் விம் ஹோஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய டச்சு உலக சாதனை படைச்சவர், சாகசக்காரர் மற்றும் டேர் டெவில் அப்படின்னு சொல்லலாம் இவரை. இவருடைய அந்த உரை பணி பாத்தீங்கன்னா வெப்பநிலையை விட குறைவான வெப்பநிலையை தாங்கக்கூடிய திறனுக்காக ஐஸ்மேன் அப்படிங்கிற புனை பெயரும் பெற்றிருக்காரு. ஒரு முறை பாத்தீங்கன்னா இவரு ஒரு மணி நேரம் ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் ஐஸ் கட்டிகளால் நிரப்பப்பட்ட கண்ணாடி கொள்கலன்ல மூழ்கி எழுந்திருக்காருங்க. Mister eat it all Michael Lotito அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான பெயரை கொண்டவர் தான் மிஸ்டர் ஈட் it all. இவர் ஒரு முறை பாத்தீங்கன்னா ஒன்பது டன் உலோகத்தை சாப்பிட்டிருக்காரு. இளமை பருவத்துல லோடிட்டோபிகா அப்படின்னு சொல்லக்கூடிய மனநல கோளாறால அவஸ்தைப்பட்டிருக்காரு. இந்த கோளாறால எந்த ஒரு உணவும் இல்லாத பொருட்களை, அதாவது கையில கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்களையும் சாப்பிட்டிருக்காரு. இவர் தினமும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சாப்பிட்டு நிறைய ஆபத்தான பொருட்களையும் சாப்பிட்டு ரொம்பவே பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அடுத்தது வயிற்று சகோதரன். இந்தியாவின் நாக்பூரை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான சஞ்சு பகத் தன்னுடைய பெரிதாக்கப்பட்ட வயிற்றை பற்றி எப்பவுமே யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுல தன்னுடைய இரட்டை சகோதரனை வயிற்றுக்குள்ள சுமந்திருக்காங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் வயிற்றுக்குள்ள இருக்கிற சிறுவன் பாத்தீங்கன்னா பாதி உருவான உடலை தவிர வேற எதுவுமே இல்லாம இருந்திருக்காங்க. தன்னோட ட்வின் பிரதர்ஸ இவங்க வயிற்றுக்குள்ள இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளவு பாதிப்புகளை கொடுத்திருக்கும்.
அடுத்ததா தூக்கம் இல்லாத மனிதன். மத்திய குவாங்னாம் மாகாணத்தை சேர்ந்தவர் தான் தாய் என்கோக். இவர் தூங்க முடியாத இயலாமையில ரொம்பவே பிரபலமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இவருக்கு காய்ச்சல் வந்ததுல இருந்து சுமார் நான்கு சதாப்தங்களுக்கும் மேல தூங்கவே இல்லையா இவரு. இந்த ஒரு பிரச்சனையாலேயே இவரை மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா ஃபேமஸ் ஆக்கி விட்டுட்டாங்கங்க. அடுத்தது தனித்துவமான ஆளுமைகள். ஒரு பொண்ணுக்குள்ள இத்தனை விதமான திறமைகளா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நினைச்சுக்கலாம். ஆனா அந்த பொண்ணுக்குள்ள பதினேழு தனித்துவமான ஆளுமைகள் இருக்குது அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருக்காங்க. கரின் ஓவர் ஹில் அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நமக்கு ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு அந்த பெண் யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த பொண்ணுடைய மனசுல பதினேழு விதமான தனித்துவமான ஆளுமைகள் இருக்குது அப்படிங்கிறது. அதாவது செவன்டீன் ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அந்த பொண்ணுக்கு இருந்திருக்குங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, பதினேழு விதமா அந்த பொண்ணு நடந்துக்கிட்டா என்னத்துக்கு ஆகுறது. அடுத்ததா கார் பிரியர். வாஷிங்டனை சேர்ந்த எட்வர்ட் ஸ்மித் தன்னை ஒரு உண்மையான கார் காதலன் அப்படின்னே சொல்லிக்கிறாரு. அதுக்கு காரணமும் இருக்குங்க. அவர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கார்களோட குடும்பம் நடத்தியிருக்காருங்க. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டின் வோக்ஸ்வாகன் பீட்டில் கார் கூட பாத்தீங்கன்னா வெண்ணிலா அப்படிங்கிற பெயரை வச்சுட்டு அது கூட வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இந்த காரை அவருடைய காதலி அப்படின்னும் எட்வர்ட் சொல்லிட்டு இருந்திருக்காரு. பாருங்களேன் என்ன நிலைமையில இருந்திருக்காருன்னு. ஸோ கைஸ், இப்போ நம்ம பார்த்த இந்த விசித்திரமான மனிதர்கள்லயே இந்த மனுஷனை பார்த்து எனக்கு இன்னும் யோசனையா இருக்கு, இவர் என்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கு தோணுச்சுதுன்னா அந்த மனுஷனை பத்தி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம அறம் யாதெனில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.